வணக்கம்மா.
வணக்கம்.
நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக ஆளுகிற ஆட்சி திமுக அரசுக்கு ஆதரவாக நீங்கள் பேசியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி பார்த்தா காலை உணவு திட்டம்னு சொல்லி இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய விஷயத்த கொண்டு வராங்க. இந்த காலை உணவு திட்டத்தில் உங்களுடைய பங்கு என்னவா இருக்கும்? இந்த தமிழக அரசு முதலமைச்சர் இதை எப்படி யோசிச்சிருப்பாரு? இது எந்த மாதிரி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது? இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கொஞ்சம் உங்களால் சொல்ல முடியும்.
நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக வந்து நான் இந்த நீதி வெல்லட்டும், என்றைக்குமே நீதி வெல்லும், அண்ணா சொன்னபடி நீதி வெல்லட்டும், அது இந்த இந்த அமைப்பின் மூலமாக தினம் வந்து நாங்கள் தளபதியுடைய சாதனைகளை எடுத்து சொல்லிட்டு வரோம் தினம். நேற்று கூட நான் வந்து பள்ளி மாணவர்களுக்காக, பள்ளி மாணவர்களுடைய வந்து படிப்பு, அவர்களுடைய முன்னேற்றம் தான் என்னுடைய உயிர் மூச்சுன்னு தளபதி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து நீங்கள் கேட்குற கேள்வி வந்து மிக மிக சிறப்பான கேள்வி. அதாவது காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் வந்து ஒரு சிறப்பான திட்டம், யாருமே கொண்டு வரல. இந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக பல ஏழை பிள்ளைகள், மாணவர்கள், அம்மா காலையில் கொளுத்து வேலை போகுது, காலையில் வீட்டு வேலை ஏழு மணிக்கெல்லாம் வீட்டு வேலை போய் போகிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வந்து சமைச்சிட்டு போக முடியல. அந்த பிள்ளைங்க வந்து அங்கே வந்து இவ்வளோ கிராம் பருப்பு இப்படி வந்து சாப்பிட்ணும், இந்த இந்த மாதிரி ருசியாக சாப்பிட்ணும் அப்படின்ட்டு அவங்களும் வந்து அதை க எண்ணி தான் அதை வந்து செய்கிறாங்க, ஹெல்த்தியாக செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்காங்க. பெண்கள் எல்லாருமே தளபதியை வந்து தெய்வமாக பாராட்டுறாங்க. முதல நம்ம முதலமைச்சர் வந்து பல மாநிலங்கள் வந்து இதை பார்த்து வந்து பாராட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த காலை உணவு திட்டம் சிறப்பான திட்டம். இதை வந்து மகளிர் யாருமே மறக்க முடியாது.
ஏன்னா அவங்க வேலை சுமையெல்லாம் குறைஞ்சிருது.
குறைஞ்சி போகுது.
அவங்க வேலைக்கு போகிறதும் வந்து வேலைக்கு போகிறது வந்து மிச்சமாயிருக்கு. ரெண்டாவது காலையில் சமைச்சு பிள்ளைகளுக்கு லேட் பண்ணி போகிறத விட கரெக்டாக பிள்ளைங்க அங்கே போய் ப சாப்பிட்டுட்டு படிக்கிற ஒரு விஷயத்தை
ஆமாம், அது ஆமாம் ஆமாம். ரெண்டாவது, ஏழை வீட்டில் வந்து காலைல கஞ்சி கொடுத்து இதை சாப்பிடுவாங்க, ஹோட்டலில் இட்லி வாங்கி கொடுத்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் கிராமத்தில் இருக்க பிள்ளை பாட்டி தட்டி எல்லாம் பார்க்கும்போது பல பிரச்சனைகள் இருக்குது.
கிராமத்தில் இருக்க மாணவர்களுக்கு நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி திட்டத்தை பார்த்து தான் நீங்கள் வந்து
இது வந்து இந்த திட்டம் வந்து மிக மிக அருமையான திட்டம், மிக பயனுள்ள திட்டம்.
திராவிட கட்சிக்கு இதுதான் அவங்களுடைய ஆதரவு.
இது பெரிய வெற்றி, பெரிய வெற்றி.
அதாவது நல்ல விஷயம் செஞ்சாங்கன்னா அதுக்கு ஆதரவு கொடுத்துருவாங்க.
ஆமாம், அவ்வளோதாங்க.
ஓகே மேடம், அடுத்த இந்த புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு இல்லையா?
ம்
ஆயிரம் ரூபாய் திட்டம் கொடுக்குறாங்க. அதாவது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் சரி, அது வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கிறதா சொல்றாங்க.
அருமையான திட்டங்க,
அந்த அந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதனால மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல வசதி இருக்கா?
மிக மிக முக்கியமான திட்டம். ஏன்னா பெண் பிள்ளைகள் வந்து சில பேர் படிக்காம வீட்டில் இருந்துடுறாங்க. தாய் தகப்பன் வந்து கஷ்டத்துக்கு போய் நீ வேலை செய்ய, போய் எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போ, டெய்லரிங் கற்றுக்க அப்படின்றாங்க. இது எல்லாத்தையும் வந்து முறியடிக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்துக்காக தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இந்த பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க இந்த இந்த ஸ்கீம் மூலமாக. இதை மிகவும் பாராட்டுக்குரியது.
அருமையான திட்டம். பல மாநிலங்களும் இதை வந்து வியந்து பார்க்கிறது இந்த திட்டத்தை. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பதனால இதுக்காகவே வந்து ப கல்லூரிக்கு போகிறாங்க பசங்க, பெண்கள்.
தொடர்றாங்க படிப்பு தொடர்
ஆமாம், படிப்பை வந்து தொடர்றாங்க. ஸோ படிப்பை தொடர்றதுனால அவங்களுடைய படி படிப்பு வந்து உயர்வுக்கு போகுது, உயர் பதவிக்கு போகுது.
சின்ன ஒரு அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். ஆயிரம் ரூபாய் வேற ஏதாவது
ஆமாம், பெரிய விஷயம். ஆயிரம் ரூபாய் வந்து அவளுக்கு போக்குவரத்து பஸ்ஸில் போயிட்டு வர்றதுக்கு, சாப்பாட்டுக்கு ஏதோ ஒன்று.
பெற்றோரை பார்க்காம பெற்றோர்களோட எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், பார்க்காம எதிர்பார்க்காம.
ஸோ இதெல்லாம் தொலைநோக்கு பார்வையோட
ஆமாம், அது என்னக்கிட்ட ஒரு தாய் சொன்னாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் வருதுங்க, நாங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறோம், இந்த ஆயிரம் ரூபாய் அவள் பேரில் வந்து நான் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறேன், ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் மாதம் வந்து வருது என் பெண் பொண்ணுக்கு, இப்போ அதை அதை மிச்சம் பண்ணுறோம், அதனால் அவ அதுதாங்க எங்கள் குடும்பத்தின் தெய்வம்ட்டு என் வீட்டில் பெரிய ஃபோட்டோ மாட்டி வச்சுருக்கேன்.
ஓ எதையும் செலவு பண்ணாம மிச்சம் பண்றாங்க, சேமிப்பு.
ஸோ என் பொண்ணுக்கு வந்து என் படிப்பும் கொடுக்குறாரு, படிப்புக்கு உண்டான அந்த தூண்டுதலையும் கொடுக்குறாரு, இந்த ஆயிரம் ரூபாய் அவளுக்கு நான் சேமிக்கிறேன் அப்படின்றாரு.
அப்ப திமுக ஆட்சி மீண்டும் வரும்னு சொல்றீங்க.
நிச்சயம் திமுக ஆட்சி வரும், திமுக ஜெயிக்கும், நாம தான் ஜெயிக்கிறோம், இதுல எந்த மா மாறுபாடு கருத்தும் கிடையாது.
ஓகேம்மா. இப்ப அடுத்த கேள்வி, விடியல் பயணம்னு சொல்லி ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அது இந்த வெளியூர்ல இருந்து பெண்கள் வந்து தங்கி படிக்கிறாங்க, தங்கி வேலைக்கு போறாங்க இல்லையா? அதுக்காக இப்போ விடுதியெல்லாம் ஏற்படுத்தி பெண்களுக்கு முதலமைச்சர் ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வந்து நிறைய இடத்துல கூடுவாஞ்சேரியெல்லாம் கூட நான் பார்த்தேன். இந்த பெண்களை கேட்ட இலவசமா தங்கி படிக்கிறாங்க. ஸோ இப்போ வேலைக்கு போறவங்க கூட வந்து வெளியில ப- பணம் கட்டி படிக்கணும் இல்லையா? ஸோ அந்த கூட தமிழக முதலமைச்சர் இது கூட அவங்க செலவு பண்ணக்கூடாது, அவங்க சம்பாத்தியம் அவங்க கையில இருக்குன்னு நினைச்சு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா எவ்வளவு பேர் நல்லா இருக்காங்க?
சார், இந்த திட்டத்தை பற்றி சொல்லவே முடியாது, வார்த்தைகளே இல்லை, நன்றிகளுக்கும் வார்த்தை இல்லை. இது வந்து ஒரு அருமையான திட்டம். இந்த திட்டம் வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு போனேன். அப்போ நான் வந்து என்னோட நண்பரை சொன்னேன், பக்கத்தில் வந்து அந்த விடுதி இருக்குது, தோழி விடுதின்னு சொல்லி இருக்கு, அது வந்து என்னென்னு போய் பாருங்க, அது என்ன கவர்மெண்ட்டுடைய விடுதியாக இருக்குது என்னன்னு பாருங்க. அப்போ தான் சொன்னாங்க, இது வந்து விடியல் பயணம், இது வெளியூர்லேருந்து பெண்கள் எல்லாம் வராங்க, தங்குவதற்கு போதுமான வசதிகள் இல்லை, இன்னொருத்தர் வீட்டில் தங்கினா அது வந்து பல பிரச்சனைகள், பாலியல் தொல்லைகள், ஆண்களால் பல பிரச்சனைகள். இன்றைக்கி எல்லாம் எந்த இடமே வந்து பெண்களுக்கு சேஃப்டி கிடையாது. அந்த சேஃப்டி இல்லாதனால பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பை கொடுப்பதற்கு இந்த தோழி விடுதி வந்து தளபதி அவர்கள் உண்டு பண்ணாங்க. இது சிறப்பான திட்டம். மற்றவங்களுக்கு தெரியுதோ என்னமோ தெரியல, ஆனால் இது மாதிரி ஒரு ஒரு பெருமைக்குரிய திட்டம், பெருமையாக மார்த்தட்டி கொண்டு பேசும்போது பெண்கள் வந்து பெண்கள் பார்க்க போனால் எல்லா பெண்களுமே இந்த முறை திமுக ஓட்டு போடணும். ஏன்னா இந்த திட்டம் வந்து மிக சிறப்பான திட்டம். இது வந்து தோழி விடுதின்னு சொல்லிட்டு இது பெண்கள் வந்து அங்கே கவர்மெண்ட் உண்டு பண்ண ஹாஸ்டல், விமென்ஸ் ஹாஸ்டல், வெளியூர்லேருந்து வர பெண்களுக்கு பல வந்து பிரயோஜனமாக இருக்குது. பல பெண்கள் இதில் வந்து பயனடைந்து கொண்டு இருக்கிறார்கள். அருமையான திட்டம். வாழ்க எங்கள் தளபதி, வாழ்க எங்கள் தளபதி.
ஓகேம்மா. மகளிர் உரிமை திட்டம்னு சொல்லிட்டு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
உண்மையிலே இது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் கருதுறாங்க. ஆனால் மக்கள் வந்து நிறைய பேர் வேறு வேறு கட்சியெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு காசு கேட்டோமா அப்படின்லாம் சொல்லி, இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், உங்ககிட்ட பணம் கேட்டோமான்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்ல எல்லாம் இதெல்லாம் வாங்கலையோ என்னமோ தெரியல, இல்லை வாங்குறாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் பட் தமிழ்நாடு முழுக்க ஏழை எளிய மக்கள் வந்து இந்த உரிமை திட்டத்தின் மூலம் மிகப்பெரிய சந்தோஷமா இருக்காங்க. நான் ஒரு ஒரு வயசான பாட்டியம்மா சொன்னாங்க, அந்த நான் வந்து இது மாதிரி கோழி வாங்கினேன், அது மாதிரி ஆடு வாங்கினேன், அதெல்லாம் ஒரு சேமிப்பு திட்டம்னு சொல்லும்போது தமிழக அமைச்சருக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
மகளிர் உரிமை தொகை, அதாவது மகளிர் கொடி உரிமை தொகை, அதுவும் கூட பேர் கூட பாருங்க, அந்த உரிமை தொகையா உரிமையோடு அந்த தொகையை நாங்கள் வாங்குறோம். இதை வந்து யாருமே கொடுக்கலங்க. இதெல்லாமே யாருமே நினச்சி கூட பார்க்கல. பேசுகிறவன்லாம் வந்து பேசுவான், எல்லாம் பேசுவான். இந்த ஆயிரம் ரூபா வாங்கி பாக்கெட்டில் போடும்போது டான்னு ஒன்றாம் தேதி ஆனால் பேங்க்கில் வந்துடுது அந்த மகளிர் உரிமை தொகை. ஆயிரம் ரூபாய் பால் கட்டுறாங்க, ஆயிரம் ரூபாய் கேஸுக்கு கட்டுறாங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு குடும்பத்தில் வந்து அப்பா அம்மா பிள்ளைகள் அந்த வந்து கேஸுக்கு உதவும் இல்லையா, பாலுக்கு உதவும், ஏதோ ஒன்றுத்துக்கு உதவுது இல்லையா? அதனால் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை வந்து பல பல பேர், பல லட்சக்கணக்கானவர் பயனடைஞ்சிருக்காங்க, பல பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு கோடி சம்திங் பெண்கள்.
ஒரு கோடி பெண்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அப்போ இன்னும் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு இன்னும் அப்ளை பண்றாங்க.
அது கூட முதலமைச்சர்கிட்ட கேட்டிருந்தாங்க இந்த உரிமை திட்டத்தை பத்தி. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க வந்து உதவித்தொகைன்னு கொடுக்கல, உதவித்தொகை கொடுத்தா அது இலவசமா போயிடும், உரிமை தொகைனா நாங்க அவங்க எங்களுக்கு வரியா கட்டுறது அவங்களுக்கு உரிமையா பெறுறதுக்காக.
அதை தான் சொல்றேன். இல்ல உரிமை ஏங்க, பெண்களுக்கு வந்து உரிமையை கொடுக்குறாரு, பெண்களுக்கு முதலிடம் கொடுக்குறாரு. பெண்கள் வந்து இந்த நாட்டின் கண்கள் அப்படின்றத தளபதி வந்து ஒரு மைண்ட்ல வச்சு பெண்களுக்கு உண்டான நல்ல திட்டத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு. இதை பாராட்டுறதுக்கு வக்கு கிடையாது. என் தலைவர்களுக்கு மற்ற பேர் தலைவன் சொல்லி புறம் பேசுபவர்களுக்கு இதுக்கு வந்து அந்த வயிற்று எரிச்சல்ல பேசுறாங்க. ஆனா எல்லா பெண்களும் தமிழ்நாட்டில் வந்து இதனால பயனடைகிறாங்க. பல பல குடும்பங்கள் இதுல வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க இந்த இந்த உரிமை தொகையால. இது வந்து வாழ்க தளபதி, இது ஒரு அருமையான திட்டம். எத்தனை வாழ்க சொல்றது, எல்லா திட்டமே வந்து சொல்லினா வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி. அத்தனை திட்டங்களும் பெண்களுக்கு பார்க்கும்போது அடிக்கிட்டே போகலாம். அதனால இலவச பஸ் இன்னும் எவ்வளவோ இருக்கு இல்லைங்களா சார்? அதனால வந்து இது இந்த முறை வந்து பெண்களுடைய ஓட்டு எல்லாமே திமுகவுக்கு விழணும். திமுக தான் பெண்கள் ஓட்டு. அதனால வந்து பெண்கள் வந்து திமுக வந்து இந்த முறை மாபெரும் வெற்றியை வந்து கொடுப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாழ்க தளபதி.
இது வரைக்கும் நல்லா அருமையா நம்மளுடைய பொதுமக்களுக்கு தளபதி மு க ஸ்டாலின் என்ன செஞ்சார் அப்படிங்கிற திட்டத்தை வந்து அருமையா எடுத்து மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து மக்களை போய் ரீச் ஆகக்கூடிய நம்ம டிவி மூலமா.
ஆமா,
அப்போ உண்மையிலேயே இந்த திட்டங்கள் வந்து முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீது வச்சிருக்க நம்பிக்கையினாலதான் இதை செய்யறாங்க. அதை வந்து நீங்க கூர்ந்து உங்க தோழமை கட்சிகளா நமது திராவிட கட்சி சார்பாக, அதாவது திமுக கட்சி சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க வந்து திமுக தோழமை கட்சியா இருந்து நல்லா வழியா அந்த விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி.